ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ வந்தி பரசோதயாத். ஓம் பிரதேசராம் பிரபஞ்ச சாந்தம் சிவமதீனம் நித்ய. ஓம் ஹரி மாயத்த யாயுச சோமய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனி பேச்சு ராகவே கேது நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடரை தெரிவித்துக் கொள்கிறேன். இது பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். நாம் நினைப்பதெல்லாம் நடப்பதில்லை. நம்ம என்னென்ன காரியங்கள் நினைக்கிறோமோ அது நடக்குமா, இது நடக்குமா, அப்ப எல்லாமே நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்குமா? அப்ப நீங்க நினைக்கக்கூடிய காரியங்கள், எடுத்த காரியங்கள் வெற்றி பெறுவதும் தோல்வி பெறுவதும் அந்த காரகத்துவம் வாய்ந்த கிரகங்களின் மூலமாகத்தான். ஒவ்வொரு மனிதனுடைய வெற்றி தோல்விகளும் கிரகங்களால் மட்டுமே நடக்கின்றது என்பதை ஊர் மாற்று கருத்தே கிடையாது. ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். அதை கணித்து சொல்வதைதான் ஜோதிடருடைய கடமை. உங்கள் வாழ்க்கையில் எது எங்கே வெற்றி எங்கே தோல்வி என்பதை ஜோதிடர்கள் சரியாக கணித்து சொல்வதுதான் ஒரு முக்கிய விஷயம், முக்கியத்துவம் வாய்ந்தது. ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. பிரம்மன் உங்களுக்குன்னு ஒரு விதியை எழுதியிருக்கார். இங்கே சொல்லப்படுகின்ற பலன்கள் பொது பலன்கள். மேசராசியா மேசராசிக்கான கோடான கோடி பேருக்கு சொல்லப்படுகின்ற பொதுவான பலன்கள். இதுல பிரம்மன் உங்களுக்குன்னு ஒரு விதி, எனக்கு அது நடக்க மாட்டேங்குது, இது நடக்க மாட்டேங்குது, இந்த பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை இருக்கு, கல்யாணம் முடிய மாட்டேங்குது, குழந்தை இல்லை, இப்படின்ற பிரச்சனைகள் உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து எழுதியிருப்பார். அது எப்பப்ப நடக்கும், அதுக்கு என்ன தசாபுத்தி, எந்த தசாபுத்தியில நடக்கும்ன்றத பிரம்மன் எழுதியிருப்பார். அதுக்காகத்தான் சுயஜாதத்தை பார்க்கணுன்றது. கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்குங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் டயத்தை வாங்கிக்கோங்க, சரிங்களா? தெளிவாக பார்த்துக்கலாம். இப்போ என்ன பார்க்க போறோம்னா இந்த மாத பலன்கள். இந்த மாத பலன் செப்டம்பர் மாதத்தில் என்னென்ன கிரகங்கள், என்னென்ன கிரக மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, இந்த கிரக மாற்றத்தினால் என்னென்ன யோகங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது, உங்க குடும்பத்தில் என்ன நல்லது நடக்க போகுது, குடும்பத்துக்கு என்ன நல்லது நடக்க போகுது, உங்க வியாபாரம் எப்படி, உங்க செய்கின்ற தொழில் வியாபாரம் எப்படி விருத்தி அடைய போகுது, என்ன பாதிப்பில் இருந்தது, அந்த பாதிப்பிலிருந்து முன்னேற்றம் பெறுவதற்கான வழிகள் இருக்கா, கடன் பிரச்சனைகள்லாம் தீருமா, நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல உத்தியோக உயர்வு, நல்ல திருமணம் நடக்குமா, புரியுங்களா? சொத்து வீடு கட்டலாமா, வீடு வாங்கலாமா, அனந்தை பிரச்சனைகள் தீருமா, பிள்ளைகளுக்கு நல்லபடியாக கல்யாணம் முடியுமா, எத்தனையோ நாள் புத்திர பாக்கியம் இல்லா இருக்கு, இந்த புத்திர பாக்கியம் கிடைக்குமா? இப்படி பல விஷயங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பிரச்சனைகள், அந்த பிரச்சனை கடந்த கால பிரச்சனைகள் என்ன, இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு, இனிமேல் என்ன நடக்க போறது அப்படின்றத நம்ம தெளிவாகவே பார்க்க போறோம். சரியா? இப்ப மேஷம் முதல் மீனம் வரை இந்த செப்டம்பர் மாத பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி நேயர்களே, உங்களுக்கான செப்டம்பர் மாத பலன்கள். இந்த செப்டம்பர் மாதம் என்ன கிரக அமைப்புகள் உங்களுக்கு பார்ப்போம். முதல்ல வந்து மேஷத்தில் மூன்றாம் இடத்தில் குரு, நான்காம் இடத்தில் சுக்கிரன், ஐந்தாம் இடத்தில் சூரியன் கேது புதன், ஆறாம் இடத்தில் செவ்வாய், அதே பதினோராம் இடத்தில் சனி ராகு. இது ஆரம்ப கிரக அமைப்புகள். புரிஞ்சுட்டீங்களா? இதுல இருந்து பார்த்தீங்கன்னா இப்ப முதல் விஷயம், உங்களுக்கு ஒரு உத்தியோக உயர்விலும் பண வருமானத்திலும் உயர் பதவியிலும் இடம் மாற்றத்திலும் நல்ல முன்னேற்றம் பெறுவதில் குரு எந்த விதத்திலும் ஒரு குறைந்த பலன்கள் கொடுக்க போவதில்லை. அவர் வந்து ஒரு உள்ளபூர்வமாக உணர்ச்சி பூர்வமாக நீங்கள் எடுக்கப்படுகின்ற ஒவ்வொரு காரியங்களும் தெளிவான முடிவெடுத்து நல்ல உயர்வான உங்கள் தொழில் உயர்வாக செல்வதற்கும் உங்கள் உத்தியோகத்தில் உயர்வாக செல்வதற்கும் உங்க வம்சம் விருத்தி அடைவதற்கும் நீங்கள் எடுக்கப்படுகின்ற ஒவ்வொரு காரியம் உயர்வு பெறும். நல்ல பொருளாதார சேர்க்கை நிச்சயமாக ஏற்படும். ஏனென்றால் மூன்றில் இருக்க குரு பகவான் பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால், மூன்றில் இருக்கக்கூடிய குரு பகவான் பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் பல செல்வ பாக்கியங்கள் நிச்சயமாக பதவி உயர்வுகளும் தொழில் உயர்வுகளும் வியாபார விருத்தியும் நிச்சயமாக ஏற்படும். அடுத்து தனகாரகன் என்று சொல்ல தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் நான்காம் இடத்தில் இருப்பதால் ஒரு வீடு வாசலுக்கான முதலீடுகள் ஏற்படும், வாகனத்தில் முதலீடு செய்யக்கூடிய நிலை ஏற்படும், உயர்கல்விக்கான முன்னேற்றம் ஏற்படும். அடுத்து ஐந்தாம் இடத்தில் ஐந்தாம் இடத்தில் சூரியன் கேது புதன். புதிய தொழில் புதிய தொழில் நீங்க உருவாக்கக்கூடிய நிலை ஏற்படும். புதிய தொழில், புதிதாக ஒரு தொழில் செய்யலாம், புதிய ஒரு கம்பெனி ஆரம்பிக்கலாம். புரிஞ்சுட்டீங்களா? புதிய பெரிய தொழில் ஸ்தாபனத்தை உருவாக்கலாம். ஒரு புதிய பொறுப்புகள், ஒரு தலைமை வகிக்கின்ற புதிய பொறுப்புகள் ஏற்கக்கூடிய நிலை ஏற்படும். அதே நேரம் உங்க பிள்ளைகளுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும். பிள்ளைகளுக்கு திருமண வாழ்க்கை சிறப்பாக அமைஞ்சிருக்கும். பிள்ளைகளுக்கு வெளிநாட்டு யோகங்கள் ஏற்படும். ஏனென்றால் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தில் சூரியன் இருந்து கேதுவோடு சம்பந்தப்படுவது உங்க பிள்ளைகளுக்கு நல்ல உத்தியோகம், அதே வெளிநாட்டு உத்தியோகம் என்று சிறப்பான முறையில் கண்டிப்பாக ஏற்படும். அதில் எந்தவித மாற்றமே இல்லை. அதே நேரத்தில் உங்கள் பிள்ளைகள் வந்து ஒரு ஆணையிடம் அதிகாரம் சம்பந்தப்பட்ட ஒரு கல்வி கற்கக்கூடிய நிலை போய் ஐஏஎஸ் ஆகிறதோ ஐபிஎஸ் ஆகிறதோ ஒரு டாக்டர் ஆகிறதோ இதெல்லாம் நிச்சயமாக உங்கள் பிள்ளைகளுக்கு ஏற்படும். அதில் வந்து எந்தவித சந்தேகமே இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? ஆக மேசராசிக்கு அடுத்து ஆறாம் இடத்தில் செவ்வாய்.
ஆறாம் இடத்தில் செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களை ராசி அதிபதியாகி எட்டாம் அதிபதியாகி ஆறாம் இடத்தில் இருப்பதால் சத்ரு வம்பு வழக்குகள் தீரும், பூமி மனை பிரச்சனைகள் தீரும், எதிரிகளை வெல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அது பதினோராம் இடத்தில் ராகு சனி தொடர்ந்து இருக்கக்கூடிய நிலைகள். பதினோராம் இடம் என்பது வெற்றி ஸ்தானம். புரிஞ்சுட்டீங்களா? ஒரு கும்பத்திலோ, நல்ல கவனிங்க, ஒரு மேஷத்திலோ கும்பத்திலோ தனுசிலோ கிரகங்கள் இருந்தால் மிகப்பெரிய தனயோகம், செல்வ யோகம், பதவி யோகம் நிச்சயமாக கிடைக்கும். அப்போ உங்களுக்கு இப்ப சிம்மத்தில் கிரகம் இருக்கிறது, கும்பத்தில் கிரகம் இருக்கிறது. சிம்மம் என்பது அதிர்ஷ்டஸ்தானம். இந்த அதிர்ஷ்ட அதிர்ஷ்டம் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் உத்தியோக உயர்வையும் பெருமையான வாழ்க்கையும் உயர்வான வாழ்க்கையும் தரக்கூடிய இடத்தில் சூரியன் கேது இருக்கக்கூடிய நிலை. சூரியன் ஐந்தாம் இடத்தில் சூரியன் புதன் கேது, புத ஆதித்யா யோகம், ஞானகாரன் கேதுவோடு சேர்ந்து இருப்பதால் தெய்வீக தெய்வீக பலத்துடன் நல்ல உங்க குடும்பமே, உங்க பிள்ளைகளும் நீங்களும் உயர்வான உத்தியோகம் பெற்று உயர்வான தொழில் பெற்று நல்ல மதிப்பு மரியாதையோடு வாழக்கூடிய நிலை ஏற்படும். புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து உங்களுக்கு கும்பத்தில் சனி ராகு இருப்பதால் அந்த சனி ராகுவால் பல உயர்வுகள், பல தொழில்கள், பல பயணங்கள், பல இடமாற்றங்கள், நல்ல பதவி உயர்வுகள் நிச்சயமாக ஏற்படும். பயணங்கள் ஏற்படும், இடம் மாற்றம் ஏற்படும், புதிய பதவி ஏற்கக்கூடிய நிலை ஏற்படும், நல்ல அதிகாரத்துவம் வாய்ந்த உத்தியோகத்தை பெறலாம். உத்தியோகத்தினால், பதவியால், வியாபாரத்தால், வருமானத்தால் நல்ல லாபங்களை பெறக்கூடிய சிறந்த யோகமாக சனி ராகு இருக்கக்கூடிய நிலை. புரிஞ்சுங்களா? வெளிநாட்டில் தொழில் பார்க்கலாம், வெளிநாட்டில் தொழில் பார்க்கலாம், வெளிநாட்டில் வியாபாரம் பார்க்கலாம். இதெல்லாம் வந்து மேச ராசிக்கு ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. என்ன என்ன மாற்றம்னா, ஆவணி இருபத்தெட்டுல வந்து புதன் வந்து கன்னிக்கு ஆட்சியில் வந்துடுறார். ரொம்ப அற்புதம். மேலும் ஒரு பதவி, அருமையான பதவி கிடைக்க போகுது. நல்ல கல்வி, உயர்கல்வி கிடைக்க போகுது. எப்ப? ஆவணி இருபத்தெட்டுல. ஆவணி இருபத்தெட்டுல புதன் கன்னிக்கு ஆட்சி உச்சம், ஆட்சி உச்சம் ரெண்டுமே இருக்கு. அப்ப நல்ல பதவி, நல்ல உத்தியோகம், நல்ல ஆணையிடும் அதிகாரம் நிச்சயமா கிடைக்கும். அப்ப அடுத்து ஆவணி இருபத்தி ஒன்பதுல செவ்வாய் என்ன பண்றாரு? உங்களுக்கு ஆறுல இருந்து ஏழுக்கு வந்துறார். அப்ப ஏழுக்கு வந்து வெளிநாட்டு யோகம். மேசராசி ஏழாம் இடத்துல தான் வெளிநாட்டு யோகம், நல்ல திருமண யோகம். சரிங்களா? அதே இடத்துல ஒரு அக்ரிமெண்ட், இடம் வீடு வாசல் முடிக்கக்கூடிய அக்ரிமெண்ட், மனைவியால் யோகம், கணவனால் யோகம் என்று சொல்லக்கூடிய நிலை. புரிஞ்சுட்டு? அடுத்து முப்பது, ஆவணி முப்பது, ஆவணி முப்பதுல வந்து சுக்கிரன் ஐந்தாம் இடத்துக்கு வர்றார். ஆவணி முப்பதுல சுக்கிரன் நாலாம் இடத்துல சுக்கிரன் ஐந்தாம் இடத்துக்கு வர்றார். ஐந்தாம் இடத்துல வரும் பொழுது என்னன்னா நல்ல உறவுகளை திருமணம் ஏற்படும். உறவுகள்ல உங்களுக்கும் உங்க பிள்ளைகளுக்கெல்லாம் சரி உறவில் திருமணம் நிச்சயமாக ஏற்படும். பெரிய வாகன யோகங்கள் ஏற்படும், நல்ல செல்வங்கள் சேரும். சரிங்களா? ஆக இது வந்து மேசராசிக்குரிய பொது பலன். உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட்டை வாங்கிக்கங்க. சரிங்களா? ஏன்னா எல்லாருக்குமே வந்து ஏதாவது குடும்பத்தில் வந்து முக்கியமான காரியங்கள், முக்கியமான பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகளோ, வியாபார பிரச்சனைகளோ, கடன் பிரச்சனைகளோ, இல்லை பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடியாத பிரச்சனை ஏதாவது ஒன்று இருக்கத்தான் செய்யும். ஏதாவது ப ஒரு இடத்துல முதலீடு போட்டிருப்போம், பணத்தை கொடுத்துருப்போம், இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனைகள், இடம், சொத்து, இப்படி ஏதாவது பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். ஆனால் இந்த பொது பலன் சொல்லும்போது இதெல்லாம் வரலையே அப்படின்னா உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் நிச்சயமாக இருக்கும். பிரம்மன் ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு பிரச்சனைகளும் வெற்றி பெறுவதும் தோல்வி பெறுவதும் அதற்கான விதிகளை, அதற்கான வெற்றி தோல்வி பிரம்மன் எழுதியிருப்பார். எந்தெந்த காரியங்கள் வெற்றி ஜெயமாகும் சொல்லி பிரம்மன் உங்கள் தலையெழுத்தில் எழுதியிருக்கார். அதன்படி நிச்சயமா நடக்கும். அதை எப்போ தெரிஞ்சுக்கணும், எப்போ நடக்கும்னு தெரிஞ்சுக்கணும்னா கீழே நம்பர் இருக்கு. அருமையாக ஒரு நேரத்தை ஒதுக்குவோம், உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சுக்கிங்க, வெற்றி நிச்சயம். சரிங்களா? ஆக மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திக்கும் வரை திரும்பவும் சொல்றேன், ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. சரியாக கணித்தால், பிரம்மன் விதியை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். உங்களுக்கு என்ன பிரம்மன் தலையில் எழுதியிருக்கிறோ அதை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும், வெற்றி நிச்சயம்.